நடிகை சரண்யா பொன்வண்ணன் வீட்டில் ஏற்பட்ட அதிர்ச்சி துயரம், அவங்களுடைய மகள் எடுத்திருக்க அந்த விபரீத முடிவு ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் கண்ணீர்ல மூழ்க வச்சிருக்கு. மிக முக்கியமான நடிகை சரண்யா பொன்வண்ணன். இவங்களுடைய இளைய மகளுக்கு தான் இப்போ திருமண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கடந்த மாதம் இவங்களுடைய நிச்சயதார்த்த விழா மிக மிக பிரம்மாண்டமான முறையில நடந்துச்சு. அதை தொடர்ந்து அடுத்த ஒரு 2-3 மாதத்துக்குள்ள தன் மகளுக்கு திருமண ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சரண்யா பொன்வண்ணன் அறிவிச்சிருந்தாங்க. தமிழ் Cinema ல நாயகன் திரைப்படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க சரண்யா. இவங்க அதை தொடர்ந்து ஒரு சில படங்கள்ல நடிச்சாங்க. அதன் பிறகு பொன்வண்ணன் கூட இவங்களுக்கு ஏற்பட்ட நட்புனால இருவருமே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு இவங்களுக்கு 2 பெண் குழந்தை பிறந்துச்சு. Cinema விட்டு ஒட்டுமொத்தமா விலகி சரண்யா தனது குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணிக்க ஆரம்பிச்சாங்க. தனது மகள்களை ரொம்ப நல்லா வளர்த்தாங்க. 2 பேருமே Cinema வுக்கு கொண்டு வராம 2 பேருமே டாக்டருக்கு படிக்க வச்சாங்க. இந்த காலத்துல ஒரு பெண் டாக்டர் ஆகிறதே கஷ்டம். தனது 2 பெண்களையும் நல்லா படிக்க வச்சு டாக்டர் ஆக்கியிருக்காங்க. அது மூலியமா மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க சரண்யா பொன்வண்ணன். இதை பார்த்து எல்லாருமே ரொம்பவும் பெருமைப்பட்டாங்க. தனது மூத்த மகளுக்கு ஏற்கனவே திருமணம் பண்ணி முடிச்சிட்டாங்க சரண்யா. அடுத்ததா தனது இளைய மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க. மகள்கள் எல்லாருமே பெருசா வளர்ந்ததுக்கு பிறகு திரும்பவும் சரண்யா தமிழ் Cinema ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல ஒரு ஹீரோயினா நடிச்ச சரண்யாவுக்கு திரும்ப கம்பேக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அம்மா கதாபாத்திரத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் தான் கிடைச்சது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நடிக்கிறதுக்கு எந்த கதாபாத்திரமா இருந்தா என்ன அப்படின்னு அந்த அம்மா கதாபாத்திரத்தை நடிச்சு கிட்டத்தட்ட தமிழ் Cinema ல 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை அம்மா கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய தமிழ் Cinema எல்லா இளம் நடிகர்களுக்கும் அம்மாவும் நடிச்சிருப்பாங்க. இதன் மூலியமா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட விருதுகளையும் வாங்கியிருக்காங்க சரண்யா பொன்வண்ணன். ஒரு ஹீரோயினா தனக்கு கிடைக்காத அங்கீகாரம் ஒரு அம்மா நடிகையா தமிழ் Cinema ல கிடைச்சிருக்கு அப்படின்னு பல இடங்கள்ல பல பேட்டிகள்ல சரண்யா பொன்வண்ணன் ரொம்பவும் பெருமையாகவும் பேசியிருப்பாங்க. இப்படியாப்பட்ட சரண்யா பொன்வண்ணன் தனது இளைய மகள் திருமணத்தை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதற்காக ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பையனை தேடி கண்டுபிடிச்சி தனது இளைய மகளுக்காக மாப்பிள்ளையாவும் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படிதான் அவங்களுடைய மகளுடைய நிச்சயதார்த்தம் மிக மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்துச்சு. அடுத்தது இவங்களுடைய திருமண ஏற்பாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட பாதி முடிவடைஞ்சிச்சான். இந்த நேரத்துல திடீர்னு மாப்பிள்ளை வீட்டு தரப்புல இருந்து எங்களுக்கு இந்த திருமணத்துல சம்மதம் இல்லை, திருமணத்தை உடனே நிப்பாட்டுங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சரண்யா வீட்டுல வந்து பேசியிருக்காங்க. இதை கேட்டு சரண்யாவும் பொன்வண்ணனும் பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணத்துக்காக நீங்க இப்படி அபசகுணமா பேசுறீங்க? ஆல்ரெடி எல்லாமே பேசி முடிவெடுத்ததுதான், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, இப்போ திருமண ஏற்பாடுகள் நாங்க பாதி முடிச்சிட்டோம், இன்னும் பாதி தான் இருக்கு, இப்போ வந்து இப்படி சொன்னா எப்படி அதை ஏத்துக்க முடியும் அப்படின்னு சரண்யாவும் பொன்வண்ணனும் கொந்தளிச்சிருக்காங்க.
அந்த நேரத்துல மாப்பிள்ளை வீட்டு தரப்புல இருந்து இது நாங்க எடுத்த முடிவு இல்லை, இது உங்க மகள் எடுத்த முடிவு தான், உங்க மகளுக்கு தான் என்னுடைய மகனை பிடிக்கல அப்படின்னு தன்னுடைய மகன்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதனால தன் மகனும் அந்த பெண்ணு எனக்கு வேணான்னு சொல்லி இப்போ ஒரே புடிவாதமா இருக்கான். அதனால இந்த திருமணம் நடக்காது, நடந்துச்சுன்னா ரெண்டு பேரோட வாழ்க்கை வீணா போயிடும், திருமணத்தை நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சரண்யா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க மகளை நீங்க ஒழுங்கா வளர்க்கல அப்படிங்கிற மாதிரி சரண்யாவை அசிங்கப்படுத்துற விதமா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. இதை கேட்டதும் சரண்யாவுக்கும் பொன்வண்ணனுக்கும் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. தன் மகளை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க, என்ன ஆச்சுன்னு விசாரிச்சிருக்காங்க. ஆனா சரண்யாவுடைய மகள் அதை பத்தி எதுவுமே பேசாம இந்த திருமணத்துல எனக்கும் விருப்பம் இல்லை, திருமணத்தை நிப்பாட்டிடுங்க அவ்வளவுதான் அப்படின்னு ஒரே பிடிவாதமா பேசியிருக்காங்க. அதுல சரண்யா பொன்வண்ணனும் தன்னால எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா இது, இந்த திருமணம் நின்று போச்சுன்னா அதன் பிறகு உன்னை யாரு திருமணம் பண்ணிப்பா, இது நம்ம குடும்பத்துக்கே அழிக்க முடியாத ஒரு களங்கத்தை நீ ஏற்படுத்திட்ட அப்படி இப்படின்னு சரண்யா தனது மகளை போட்டு அடிச்சிருக்காங்க. பயங்கரமா திட்டி தீர்த்திருக்காங்க. இதுல தன்னுடைய மான பிரச்சனை, தங்களுடைய மானமே போயிடுச்சு அப்படின்னு சரண்யா பொன்வண்ணனும் ஃபீல் பண்ணி பேசுனதை சரண்யா பொன்வண்ணனுடைய மகள் பயங்கரமா அதை ரொம்ப டிப்ரெஷன்ல உள்ள இருக்காங்க. தன்னால தன் குடும்பத்துக்கு அழிக்க முடியாத களங்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னும், தான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த களங்கத்தை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னும் அந்த மன உளைச்சல்ல சரண்யா பொன்வண்ணன் மகள் எடுத்திருக்க அதிர்ச்சி முடிவு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் மீளாத ஒரு துயரத்துல உள்ளாக்கியிருக்கு.